வணக்கம், என் பெயர் பாவிகா. நான் HSCP 2ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று கொம்பு தாரை பற்றி பேசப் போகிறேன். கொம்பு என்பது ஒரு தூம்பு வகை காற்று இசைக்கருவி. கொம்பு பண்டைய காலத்தில் விலங்குகளின் கொம்புகளை பயன்படுத்தியும் பின்னர் மூங்கிலாலும் தற்காலத்தில் உலோகத்தாலும் செய்யப்படுகிறது. இதன் இசை யானை பிளிறுவது போல் ஒலிக்கும். பண்டைய நாட்களில் கொம்பு முரசுவுடன் போரின் பொழுது பயன்படுத்துவார்கள். அக்காலத்தில் மன்னர் வெளியே வந்தாலும் போரில் வெற்றி பெற்றாலும் கொம்பு ஊதுவார்கள். தமிழர்களின் பாரம்பரிய இசை கருவியான கொம்பு தற்போது சில கோயிலில் விழாக்களில் மட்டுமே வாசிக்கிறது. திருமுறையில் இடம்பெற்ற பாடல் வரி: சிலரி துடியும் கொம்பும் சிறுகண் ஆகுளியும் கூடி திருமுறை. நன்றி, வணக்கம்.
தாரை முல்லை நில மக்களால் பயன்படுத்தப்படுகிறது. தாரை என்பது ஒரு தமிழ் இசை கருவி. இது திருவிழாக்கள், நாட்டுப்புற நடனங்கள் மற்றும் திருமணங்கள் ஆகியவற்றின் போது இசைக்கப்படும் ஒரு பாரம்பரிய கருவியாகும். இந்த வாத்தியம் பொதுவாக தப்பட்டையுடன் இசைக்கப்படும். இது சுமார் 12 அடி நீளம் கொண்ட மரத்தால் ஆன ஒரு மெல்லிய குச்சி போலவும் இருக்கும். காற்றழுத்தம் மூலம் தொடர்ச்சியான ஒலியை உருவாக்கும். முனிவர் அகத்தியர் சித்த மருத்துவம் பற்றிய விவரங்களை மற்ற முனிவர்களுக்கு பிரச்சாரம் செய்தபோது பாரம்பரிய தாரை உள்ளிட்ட இசையுடன் ஊர்வலம் மூலம் அவரை வரவேற்றனர். திருமுறையில் இடம்பெற்றுள்ள பாடல் வரி: சங்கோடு தாரை காலந் தலங்கொலி முழங்கு பேரி. திருமுறை 5. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் அஜய் பிரியன் அருண்குமார். நான் HSCP 2ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்னைக்கு நான் கௌரி காலம் பற்றி பேச போகிறேன். கௌரி காலம் அல்லது நமரி காற்று கருவி. நமரி ஒரு நீண்ட ஊதுகருவி. 2 அல்லது 3 பாகங்களை உடைய நீண்ட குழல் வடிவ கருவியான நமரி.
யானையின் பிளிறலை போன்ற சத்தத்தை எழுப்பவல்லது. கௌரிக்காலம் ஊதுவது வெற்றியின் அடையாளமாக கருதப்படுகிறது. இரண்டு பாகங்களை கழற்றி மாட்டும் வசதியோடு உள்ளது. இரண்டு பாகங்களை சேர்த்தால் சுமார் 6 அடி நீளம் உள்ளது. காஞ்சி சங்கர மடத்திலும் மன்னார்குடி ராசகோபால பெருமாள் கோவிலும் கௌரிக்காலம் கருவிகள் உள்ளன. திருமுறையில் இடம்பெற்றுள்ள பாடல் வரி: சங்கோடு தாரை காலம் தலங்கோலி முழங்கு பேரி. திருமுறை 5. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் ஆதவன். நான் HSCP 3 படிக்கிறேன். நான் இன்னைக்கு சிறுஞ்சின்னம் பற்றி பேச போகிறேன். சிறுஞ்சின்னம் இசைக்கருவி ஒரு வெற்றி பெற்றக்கான சின்னமாகும். இந்த இசைக்கருவி இரண்டு ஊதுகுழல்களை கொண்ட ஒரு கருவி. ஓம் என்று ஒலி தரும் இசைக்கருவி திருச்சின்னம். சிவபெருமான் சம்பந்தருக்கு திருச்சின்னமும் அளித்ததாக பெரிய புராணம் கூறுகிறது. திருமுறையில் இடம்பெற்றுள்ள திருச்சின்னம் பாடல் வரி: ஏறுதற்கு சிவிகை இடக்குடை கூறி ஊத குலவு பொன் சின்னங்கள். சேக்கிழார் பெருமான் திருமுறையில் பாடியுள்ளார்.
வணக்கம், என் பேர் ரியா. நான் HSCP 3 படிக்கிறேன். இன்னைக்கு நான் பிரம்மதாளத்தை பற்றி பேச போகிறேன். பிரம்மதாளம் என்பது பொற்றாளம் போல் பெரிய வடிவில் இருக்கும். பிரம்மதாளம் பலதரப்பட்ட இசைக்கருவிகள் வாசிக்கப்படுகையில் அந்த இசையின் கால அளவுகளை சீர்படுத்தும் கருவியாக தாளம் செயல்படும். கைகளுக்கு அடக்கமாக வட்ட வடிவில் உலோகத்தினாலான இரு பாகங்களை கொண்டது இது. அவ்விரண்டையும் சேர்ந்தது தாளம் இசைப்பர். இது ஒரு கஞ்ச வகை இசைக்கருவியாகும். நன்றி, வணக்கம்.
நான் வச்சிருக்கிறது சின்ன வருஷனுங்க. இதே வந்து 15 கிலோ 20 கிலோலையும் இருக்குது.
வணக்கம், என் பெயர் ஹரி ஸ்ரீராம். நான் HB 3இல் படிக்கிறேன். நான் பேச போகிறது வந்து சங்கு. சங்கு என்பது ஒரு காற்று இசைக்கருவி. சங்கின் ஒலியை சங்கநாதம் என்பர். தமிழர் மற்றும் இந்திய இசையில் பண்பாட்டிலும் கோயில் வழிபாட்டின் போதும் பயன்படுகிறது. திருஞானசம்பந்தர் சென்ற இடங்களெல்லாம் சங்கநாதம் முழங்கியதாக பெரிய புராணத்தில் குறிப்புகள் உள்ளன. திருமுறையில் இடம்பெற்றுள்ள பாடல் வரி: சங்கோடு தாரை காலந் தலங்கொலி முழுங்கு பேரி. நன்றி, வணக்கம்.
என் பேர் நிலா. நான் HSCP 1ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் துத்தேரி பற்றி பேச போகிறேன். இசைக்கருவிகளின் ராஜா துத்தேரி. துத்தேரி இசைக்கருவி 6ஆம் நூற்றாண்டில் இருந்து உள்ளது. தமிழர்களின் துத்தேரி தான் இன்றைய ட்ரம்பெட். மன்னர்களின் வருகையை அறிவிக்க பயன்படுத்தப்பட்டது. பல கருவிகளும் இருந்தாலும் துத்தேரி தனக்கே உரிதான ஒரு ஒலியை வெளியிடும். துத்தேரி இசைக்கருவி நாள்தோறும் கரூர் அருள்மிகு பசுபதீஸ்வரர் கோயிலில் இரவின் பூசை நேரத்தில் இசைக்கப்படுகிறது. துத்தேரி பற்றி திருமுறையில் உள்ள பாடல் வரி: கத்திரிகை துத்தீரி கருங்கு துடி தக்கை ஓடி இடக்கை படகம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் விஜயாலயன். நான் இப்போது உடுக்கை பற்றி பேச போகிறேன். உடுக்கை ஒரு இந்திய பாரம்பரிய தாள இசைக்கருவி ஆகவும், கிராமப்புற கோயில்களிலும் சமய சடங்குகளிலும் இது ஒலிக்கப்படும். தோல் இசைக்கருவியாக இதை கைகளை கொண்டு இசைக்கலாம்.
உலோகத்தால் அல்லது மரத்தால் செய்யப்பட்ட இரு விரிந்த பக்கங்களும் இடை சிறியதாக இருப்பதால் இதை இடை சுரங்கு பறை என்றும் துடி என்றும் அழைப்பர். உடுக்கை பற்றி திருமுறையில் உள்ள பாடல் வரி உண்டுடுக்கை இன்றியே நின்று ஊர் நகவே திரிவார்.
வணக்கம், என் பேர் ஸ்ரீலத்திகா. நான் இன்னைக்கு பெருஞ்சலங்கை பற்றி பேச போகிறேன். பெரிய சலங்கை மணிகளை பட்டை போன்ற தோல் மற்றும் துணியில் கோர்த்து அவைகளை இரண்டு கால்களிலும் கட்டிக்கொண்டு மொட மத்தளம், தவில், வெண்கல கொம்பு, பறை மற்றும் முரசு போன்ற கருவிகளின் இசைக்கு குழுவாக சேர்ந்து ஆடுவார்கள்.